அனுதின பரலோக மன்னா, நவம்பர் 7. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை கண்டேன். வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 4வது வசனம். இந்த சிரச்சேதம் உண்மையாயிராமல் பொருள் அர்த்தமுடையதாக இருந்தாலும் வெகு முக்கியத்துவம் வாய்ந்தது. நம் சுய சித்தத்திற்கு சகல உலக ஆபாசங்களுக்கும் நாம் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களாக இது எடுத்துக்காட்டுகிறதாக மட்டுமில்லாமல் தலையாகிய கிறிஸ்துவை தவிர வேறெந்த உலக தலைகளுக்கும் நாம் கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்பதையே குறிக்கிறது. தேவன் இவரையே சரீரமான சபைக்கு தலையாக நியமித்துள்ளார். அப்போஸ்தலனான பவுலும் இதே சிந்தையுள்ளவராக நாம் எல்லாரும் கிறிஸ்து என்னும் ஒரே தலையின் கீழ் சரீரமாக ஞானஸ்நானத்தின் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளோம் என்றும் இதுவே அவர் மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்நானம் என்றும் கூறுகிறார். நம்முடைய சித்தம் நம்முடைய ஜீவியம் முழுவதையும் மரணம் மட்டும் ஒப்பு கொடுத்து வாழ்வதாகும். ரீபிரிண்ட் 2700.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆதாரம் தினசரி பரலோக மன்னா புத்தகத்துல நவம்பர் 7ஆம் தேதிக்கான பகுதி.
ஆமா, இது முக்கியமா வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை மையமா வைக்குது.
அந்த வசனத்துல ஒரு வரி வருதே, இயேசுவை பற்றிய சாட்சியை நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் கண்டேன். அடேயப்பா, சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள், அதாவது தலைவெட்டப்பட்டவங்க. இது கேட்கவே ரொம்ப கடினமா இருக்குல்ல?
ஆமாம், அந்த வார்த்தை ரொம்ப வலுவானது. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு ஒரு உருவகமான அர்த்தம் இருக்குன்னு.
ஓ, உருவக அர்த்தமா? அதுதான் சுவாரஸ்யம். அப்போ நம்ம நோக்கம் அந்த உருவக அர்த்தத்தை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் இல்லையா?
சரிதான். நேரடி அர்த்தத்தை தாண்டி இது என்ன சொல்ல வருதுன்னு பாப்போம்.
உடனே மனசுல ஒரு பயங்கரமான காட்சி தான் வருது. ஆனா இந்த ஆதாரம் இது உருவகம்னு சொல்றத நீங்க சொன்னீங்க. அப்போ இதோட உண்மையான ஆழமான அர்த்தம் என்னவா இருக்க முடியும்? இது எப்படி ஒரு உருவகமா மாறுது?
இங்கதான் விஷயம் சுவாரஸ்யமா மாறுது. இந்த ஆதாரம் என்ன விளக்க முற்படுதுன்னா, இது வெறும் உடல் அளவுல நடக்கிற ஒரு செயல் இல்ல. இதை விட ஆழமான ஒண்ணு. அதாவது நம்ம விசுவாசம் அப்புறம் அதிகாரம் சம்பந்தப்பட்டது.
விஸ்வாசம், அதிகாரம், சரி.
இந்த உருவக அர்த்தம் என்னன்னா, நம்மளோட சுய விருப்பத்துக்கு நாமளே மரிக்கிறது.
சுய விருப்பத்துக்கு மரிக்கிறதா?
ஆமா, அதாவது நம்ம சொந்த ஆசைகள், நம்ம திட்டங்கள், நம்மளோட அந்த நான் என்கிற அகங்காரம், இதையெல்லாம் விட்டுறது. அதோட மட்டும் இல்லாம மற்ற எல்லா உலக பிரகாரமான தலைவர்கள் கிட்ட இருந்தும் நம்மள துண்டிச்சுக்கிறது.
மற்ற தலைவர்கள்னு சொல்லும்போது எதை சொல்றீங்க? அரசாங்கங்களா இல்ல வேற எதனா அதிகார மையங்களா?
சரியா கேட்டீங்க. இங்க ஆதாரம் அதை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துது. அதாவது உலக அரசாங்கங்கள், சட்டங்களை உருவாக்குறவங்க, சமூக அமைப்புகள், சில சமயம் மதத் தலைவர்கள் கூட, ஏன் குடும்பத்தோட அழுத்தங்கள் கூட சில நேரம் நம்மள வழிநடத்த பாக்குற தலைகளா இருக்கலாம்.
ஓ, புரியுது.
ஆனா இந்த உருவகமான சிரச்சேதம் என்ன சொல்ல வருதுன்னா, தேவன் திருச்சபைக்கு ஒரே தலையா நியமிச்சிருக்கிற இயேசு கிறிஸ்து, அவரை தவிர வேற எந்த தலையையும் நம்ம வாழ்க்கையோட இறுதி அதிகாரமா ஏத்துக்க மறுக்கிறது. இது ஒரு தீவிரமான நிலைப்பாடு தான்.
ஆமா.
நேரடியா தலை வெட்டுறது ஒரு மனுஷன் அவனோட தலையிலிருந்து எப்படி பிரிக்குதோ, அதே மாதிரி இந்த உருவக செயல் விசுவாசிகளை மற்ற எல்லா அதிகார மையங்கள்ல இருந்தும் பிரிச்சு கிறிஸ்துவ மட்டும் ஒரே வழிகாட்டியா ஏத்துக்க சொல்லுது.
ஓ, அப்போ இது வெளி அதிகாரங்களை மட்டும் நிராகரிக்கிறது இல்ல, நம்மளோட சொந்த அகங்காரம், நம்ம சுய சித்தம், அதாவது நம்ம சொந்த தலைகளையும் விட்டிடணும்னு சொல்லுது, அப்படிதானே? இது கேட்கவே ஒரு பெரிய அர்ப்பணிப்பு மாதிரி தெரியுதே, நம்மள முழுசா அழிக்கிற மாதிரி. இத நடைமுறையில எப்படி பாக்குறது?
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது வெறும் வெளி அதிகாரங்களை மறுக்கிறது மட்டும் இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த சுயநலம், சுயசித்தம் அதையும் விட்டுடணும்னு சொல்லுது. இதை இன்னும் பெரிய சித்திரத்தோட இணைச்சு பார்த்தா இதன் அர்த்தம் கிறிஸ்துவ ஒரே தலையா வச்சிருக்கிற திருச்சபை, அதாவது அவருடைய சரீரமான விசுவாசிகள் கூட்டம், அதோட ஒரு அங்கமா இருக்கிறது.
சரி.
இத விளக்கத்தான் ஆதாரம் ரோமர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை சுட்டி காட்டுது.
ஓ, ரோமர் 6:3, ஞான ஸ்நானம் பத்தி பேசுற பகுதி இல்லையா அது?
ஆமா, அங்க பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவோட மரணத்துக்குள்ள நம்ம ஞானஸ்நானம் பெறோம்னு. ஞானஸ்நானங்கிறது வெறும் சடங்கு இல்ல. அது நம்ம பழைய சுயத்துக்கு மரிச்சு கிறிஸ்துவோட ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அடையாளமான அர்ப்பணிப்பு. இந்த சிரச்சேதம்ங்கிற உருவகம் அந்த அர்ப்பணிப்போட ஒரு தீவிரமான வெளிப்பாடுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம சித்தங்களை முழுசா கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்கறது, தேவைப்பட்டா நம்ம ஜீவனையே அவருக்காக கொடுக்கிற அளவுக்கு உண்மையா இருக்கிறது. சுருக்கமா சொன்னா, நம்ம தனிப்பட்ட சுய ஆட்சியை விட்டுட்டு தெய்வீக தலைமைக்கு முழுசா கீழ்ப்படையறது பத்தினது இது.
இது இது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. வன்முறையோட ஒரு சின்னத்தை எடுத்து அதை இவ்ளோ ஆழமான ஒரு உள்நிலை ஆன்மீக ஒழுக்கமா மாத்துறது. அதாவது தினசரி நம்ம சுயத்துக்கு நாமளே சிரச்சேதம் செஞ்சுக்கிறதுங்கிறது ஒருவேளை உண்மையான தியாகத்தை விட கஷ்டமா இருக்குமோ?
அது ஒரு நல்ல பார்வை.
இந்த முழுமையான அர்ப்பணிப்பு உலக யதார்த்தங்களோட எப்படி பொருந்தும்? அங்க ஒரு சின்ன பதற்றம் இருக்கிற மாதிரி தோணுதுல.
அது ஒரு முக்கியமான அவதானிப்பு தான். தெய்வீக தலைமைக்கு முழுசா கீழ்ப்படிகிறது, அதே சமயம் இந்த உலகத்துல இருக்கிற சட்டங்களுக்கும் சமூக அமைப்புகளுக்கும் நடுவுல வாழ்றது, இது எப்படி சாத்தியம்ங்கிறது ஒரு நடைமுறை சவால் உண்மைதான். இந்த ஸ்பெசிஃபிக்கான ஆதாரம் அந்த பதச்சத்தை நேரடியா அலசலன்னாலும் அது எதை வலியுறுத்துதுன்னா நம்ம விசுவாசத்தோட மைய அதிகாரத்தை நாம எங்க வைக்கிறோம் அப்படிங்கிறது தான்.
புரியுது.
அதாவது இறுதி அதிகாரம் கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதோட நிலைப்பாடு.
சரி, அப்போ இந்த ஆழமான ஆய்விலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விளக்கத்தின்படி சிரச்சேதம்ங்கிறது உடல் அளவுல நடக்கிற வன்முறை இல்ல. அதுக்கு பதிலா இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமேயான ஒரு முழுமையான பிரத்யேகமான விசுவாசத்தோட ஆழமான உருவகம், அப்படித்தானே?
ஆமா.
இதுல நம்ம சுய விருப்பத்தையும் மற்ற எல்லா உலக அதிகாரங்களையும் நம்ம இறுதி வழிகாட்டியா ஏத்துக்கிறத நிராகரிக்கிறதும் அடங்கும். இது விசுவாசத்துல ஒரு முழுமையான அர்ப்பணிப்பை கேக்குது.
சரியா சொன்னீங்க. இது இப்போ நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு வருது பாருங்க.
என்ன கேள்வி?
இந்த ஆதாரம் விவரிக்கிற இந்த உருவகமான சிரச்சேதம்ங்கிறது நம்ம விசுவாசத்திலையும் சரி நம்ம சித்தத்திலையும் சரி இவ்வளவு முழுமையான அசைக்க முடியாத ஒரு மாற்றத்தை குறிக்குதுன்னா, அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு அம்சத்திலையும் சின்ன சின்ன முடிவுகள்ல இருந்து பெரிய தேர்வுகள் வரைக்கும் இங்க விவரிச்ச அந்த ஒரே தலையை தவிர வேற எந்த வழிகாட்டுதலையும் சாராம வாழ்றதுங்கிறது நடைமுறையில எப்படி இருக்கும்? அதோட உண்மையான பரிமாணம் என்னவா இருக்கும்? இதை நீங்க எல்லாரும் இன்னும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.